Welcome to our channel. நம்ம இன்னைக்கு சின்ன வெங்காயம் காரக்குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதும் கடுகு, வெந்தயம், சீரகம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கரலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். இப்போது 4-5 பல்லு பூண்டு சேர்த்து கூடவே அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கரலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போது மசாலாவோட பச்சை வாசனை போகிற வர அப்படியே இருக்கட்டும். பச்சை வாசனை போன பிறகு ஒரு எலுமிச்சை பழ அளவு புளியை ஊற போட்டு வச்சுருந்ததை நம்ம இதில் சேர்த்துக்கரலாம். இப்போது நல்லா கொதிச்சு வரணும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா குழம்பு வத்திருச்சு. நமக்கு சுவையான காரக்குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.